மேஷம், நீங்க செய்யற சில விஷயங்களால சில பேருக்கு மனசு கஷ்டமா ஆகலாம். அதனால பார்த்து பண்ணுங்க. ஆனா காதல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்களோட தேவைகளை கவனிப்பீங்க. கல்யாணமானவங்கன்னா உங்க பந்தம் ரொம்ப நெருக்கமாவும் பலமாவும் இருக்கும். ரிஷபம், இன்னைக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல. எதிர்பார்த்த மாதிரி பலன் கிடைக்காது. மத்தியானம் டிராவல் பண்றதுல ஒரு மாதிரி டல்லா இருப்பீங்க. ஆனா சாயங்காலம் ஜாலியா ரெஸ்ட் எடுப்பீங்க. லவ்ல கலகலன்னு பேசுவீங்க. மிதுனம், இன்னைக்கு வேலை ரொம்ப அதிகமா இருக்கும். பிசினஸ்ல இருக்கிற பிரச்சனைகளை கொஞ்சம் உஷாரா ஹேண்டில் பண்ணணும். வேலை விஷயமா வெளியூர் போக வேண்டியிருக்கும். கடகம், மத்தவங்க வேலையையும் சேர்த்து செஞ்சு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்காதீங்க. பிசினஸ்ல எதிரிகளோட தந்திரத்தால உங்களுக்கு தோல்வி வரலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. சிம்மம், ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க. உங்க ஆசைகளை நிறைவேத்திக்க மனச மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு வீடை அழகாக்குறது, புதுசா மாத்துறதுன்னு இருப்பீங்க. மொத்தத்துல இன்னைக்கு உங்களுக்கு ஒரு கலக்கலான நாளா இருக்கும். கன்னி, இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற பட்டம் டென்ஷனையும் கஷ்டத்தையும் தரலாம். சேமிச்சு வச்சதை விட நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனா கல்யாண வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். துலாம், உங்க ஸ்டைலான ட்ரெஸ்ஸிங் சென்ஸால எல்லாரையும் ஈஸியா அட்ராக்ட் பண்ணுவீங்க. முக்கியமா சில பேரை மீட் பண்ணுவீங்க. அப்போ காதல் வர மாதிரி இருக்கும். விருச்சிகம், இன்னைக்கு பொறுமையா இருக்கணும். எந்த முடிவெடுத்தாலும் யோசிச்சு எடுங்க. இல்லனா பிரயோஜனம் இல்லாம போயிடும். வேலை விஷயமா வெளியூர் போவீங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட சாயங்காலத்தை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. தனுசு, உங்க ஃபீலிங்ஸ் அதிகமா இருக்கிறதால நீங்க எமோஷனலா இருக்கிற மாதிரி மத்தவங்களுக்கு தோணலாம். காலையில ஃபேமிலி இல்லனா பிசினஸ் சம்பந்தமா மீட்டிங் இருக்கும். சாயங்காலம் உங்களை அழகா காட்ட ட்ரை பண்ணுவீங்க. மகரம், எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். நிறைய வேலை இருந்தாலும் உங்களுக்காக டைம் ஒதுக்குவீங்க. வேலை செய்யற இடத்துல மத்தவங்க உங்களை புகழ்ந்தா மயங்காதீங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்கும். கும்பம், இன்னைக்கு ஜாலியா கொண்டாடுற நாளா இருக்கும். புதுசா ஏதாவது பண்ண சான்ஸ் கிடைக்கும். புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அவங்களோட தேவைகளையும் பூர்த்தி செய்வீங்க. இன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துலயும் சூப்பரான நாளா இருக்கும். மீனம், இன்னைக்கு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வேலை செஞ்சா நல்லது நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உறவுகளை நல்லா வச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களை புரிஞ்சிக்கிற ஒருத்தரை மீட் பண்ணுவீங்க. லைஃப் பார்ட்னர் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உறவுகளை நல்லா வச்சு சந்தோஷமா இருப்பீங்க.